ஹலோ நண்பர்களே, உங்களுக்கு இயர்பட்ஸ் யூஸ் பண்ற பழக்கம் இருக்குதா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். பொதுவா நம்ம காதிலிருந்து வரக்கூடிய அழுக்க வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் டேர்ம்ல இத செரூமென் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதனுடைய வேலை என்ன தெரியுமா? நம்ம சுத்தி இருக்க தூசியோ பொருளோ சின்ன சின்ன பூச்சிகளோ காது உள்ள போகாம ஒரு பாதுகாப்பு பொருளா இந்த வேக்ஸ் செயல்படுது. இதனுடைய கசப்பு தன்மையும் பிசுபிசுப்பு தன்மையும் சின்ன சின்ன பூச்சிகளையும் குட்டி வண்டுகளையும் உள்ள போக விடாம தடுக்குது. அது மட்டும் இல்லாம கிருமிகளை கொல்லக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் தன்மையும் இதுக்கு இருக்கு. இது ஒரு மாய்ஸ்சரைசர் போல இருக்கனால நம்முடைய காதுகளுக்கு ட்ரைனஸ், இச்சிங் போன்றவை ஏற்படாமல் தடுக்குது. சில பேருக்கு இது அதிகமா சுரக்கும், சில பேருக்கு இது கம்மியா சுரக்கும். இதோட முக்கியமான தன்மை என்னன்னு சொன்னா செல்ஃப் கிளீனிங் மெக்கானிசம். நாம பேசுறது மூலமாகவும் வாய்களை அசைப்பது மூலமாகவும் சாப்பிடுவது மூலமாகவும் இந்த வேக்ஸ் எல்லாமே தன்னால வெளியே வந்துடும். இது தெரியாத நம்மள பல இயர்பட்ஸ் பயன்படுத்தி அந்த வேக்ஸ் வெளியே வர விடாம உள்ள திணிச்சு வச்சிடுறாங்க. இதனால அந்த வேக்ஸ் உள்ளேயே தேங்கி நம்முடைய காதுகளுக்கு நோய் தொற்று ஏற்படுது. இன்னும் சில பேருக்கு காதுகள் கேட்காத அளவுக்கு நிலைமையில் கொண்டு வந்து விட்டுடும். அதனால அதை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுறது தான் சிறந்தது. என்ன நண்பர்களே, ஷாக்கிங்கா இருக்கா? மேலும் தகவலோட சந்திப்போம். Info Search சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.